வணக்கம். கோயம்புத்தூர் ஸ்டைலில் முருங்கைக்காய் பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு முருங்கைக்காயை நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து தனி பாத்திரத்தில் எடுத்து போட்டு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெசரி வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிடணும். அப்போ தான் காரம் உப்பெல்லாம் அதில் போய் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொஞ்சம் வந்து இஞ்சி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கணும். நான் வந்து இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸு. அதுக்கு வந்து தேங்காய் பா தேங்காய் பாலையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் த தேங்காய் பால் போட்டால் போதும். அதை வந்து எண்ணெயும் எண் நெய்யும் போட்டு வறுத்து வச்சுக்கணும். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா போட்டு நல்லா பொரிச்சிடணும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி நல்லா போட்டு ந வதக்கி எடுக்கணும். ஒரு ஃபைனாகவே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கணும், மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அரைச்சி வச்ச இந்த விழுதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் தாங்க இதில் சேர்க்கணும். அந்த தேங்காய் பால் போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து மூணு கிளாஸ் அளவு போட்டால் போதும். நான் ரெண்டு கிளாஸ்க்கு ஒன்றரை ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கணக்கு வச்சு மூணு கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி கொதி வந்தவுடனே நம்ம ஊற வச்சு வச்ச மொ முருங்கைக்காயும் அரிசியும் இதில் சேர்த்து நல்லா குக்கர் போட்டு மூடி வச்சிடணும். இது ஒரு விசில் வந்தாலே போதுங்க, இதுவே போதும். அதுக்கடுத்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு அதை நல்லா கிளறி பார்த்திங்கன்னா ஒரு சுவையான ஒரு டேஸ்ட்டான நல்ல ஒரு முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.